வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அறிவியல் பகுதியிலிருந்து மிக மிக முக்கியமான இருபத்தைந்து கேள்வியை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே பலவிதமான எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்பீங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா TET exam இன்னும் ஒரு இருபது நாள் நடக்க போகுது. ஸோ அதில் வர்ற மாதிரியான இருபத்தைந்து கேள்வியை நம்ம இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். இன்றைக்கி ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம், கூற்று ஒன்று இரண்டு, சரியான விடையை கண்டறிக, தவறான விடையை கண்டறிக, இப்படி தான் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் படிக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு தோணுது. சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? கூற்று ஒன்று, நீர் உலகளாவிய கரைப்பான் அல்லது சர்வ கரைப்பான் எனப்படுகிறது. கூற்று இரண்டு, இருப்பினும் சில பொருட்கள் நீரில் கரைவதில்லை. ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்டும் கரெக்டு, இந்த பாயிண்ட்டும் கரெக்டு. நீர் வந்து உலகளாவிய கரைப்பான் அல்லது சர்வ கரைப்பான், இருந்தாலும் நீர்லையும் சில பொருட்கள் கரையாது. ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று இரண்டு இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழுள்ளவற்றுள் எது நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளம் இல்லாத சுரப்பியாகவும் செயல்படுகிறது? நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், மனுஷ உடம்புல ஒரே ஒரு சுரப்பி மட்டும்தான் இப்படி செயல்படுது. நாளமுள்ள சுரப்பி மாதிரியும் வேலை பார்க்கும், நாளம் இல்லாத சுரப்பி மாதிரியும் வேலை பார்க்கும். ஓகே, விடையை பார்க்கலாங்களா? விடை கணையம் என்பது கரெக்டு. நல்லா கவனிங்க, கணையம் என்பது நாளமுள்ள சுரப்பி மாதிரியும் வேலை பார்க்கும், நாளம் இல்லாத சுரப்பி மாதிரியும் வேலை பார்க்கும். அடுத்த கேள்வியை பாருங்க. காற்று அடைக்கப்பட்ட குளிர்பானங்களில் அடைக்கப்பட்டுள்ள வாயு. அதாவது சில குளிர்பானங்களை ஓப்பன் பண்ணும்போது பொங்கி வரும். அதற்கு காரணம் அந்த குளிர்பானத்தில் கார்பன் டை ஆக்சைடு அடைக்கப்பட்டிருக்கு, கார்பன் டை ஆக்சைடு. அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று மழைநீர் நடுநிலைத்தன்மை கொண்டது மற்றும் தூய்மையானது. காரணம் மழை நீரின் பிஹெச் மதிப்பு ஏழு ஆகும். விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் சரியான விளக்கம். அதாவது பிஹெச் மதிப்பு ஏழை விட குறைவாக இருந்தால் அது அமிலம், ஏழை விட அதிகமாக இருந்தால் அது காரம். ஸோ இரண்டுக்கும் சமமாக இருக்கிறதுனால மழை நீர் நடுநிலைத்தன்மை கொண்டது, தூய்மையானது. ஸோ இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக.
கூற்று, எரிசாராயம் பின்னக்காய்ச்சி வடித்தல் மூலம் எத்தனாலில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. காரணம், எரிசாராயத்தில் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் எத்தனாலும் நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் நீரும் உள்ளது. ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். நல்லா கவனிங்க, எரிசாராயம் அப்படிங்கிறது பின்னக்காய்ச்சி வடித்தல் முறை மூலம் தயாரிக்கப்படுது. எத்தனாலில் இருந்து தயாரிக்கப்படுது. எரிசாராயத்தில் என்ன இருக்குது? தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் எத்தனாலும் நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் நீரும் இருக்குது. ஸோ இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்க. கரிமச் சேர்மங்களின் பயன்களை பொறுத்துக. விடையை பார்க்கலாங்களா? ஆல்கஹால் எதுக்கு பயன்படுது? புரை தடுப்பானாகவும் கரைப்பானாகவும் பயன்படுது. கீட்டோன் கரை நீக்கியாகவும் கரைப்பானாகவும் பயன்படுகிறது. ஈதர் மயக்கமூட்டியாகவும் வலி நிவாரணியாகவும் பயன்படுது. எஸ்டர் சமையல் எண்ணெயில் லிப்பிடுன்னு ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே இருக்குது. இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. இது வந்து புக் பேக் கொஷினுங்க. கூற்று, கடின நீரில் சோப்பை விட டிடர்ஜென்ட்டு சிறப்பாக செயல்புரிகின்றன. காரணம், டிடர்ஜென்ட்டுகள் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உப்புக்களை வீழ்படிய செய்வதில்லை. விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்றும் காரணமும் சரி, சரியான விளக்கம்தான். கடின நீராக இருந்தால் கண்டிப்பாக அங்கே டிடர்ஜென்ட் தான் பயன்படுத்தணும், அதுதான் சிறப்பாக செயல்படும். அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. முக்கியமான கேள்விங்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு இந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? ஏடிபி செல்லின் ஆற்றல் நிலையம் என அழைக்கப்படுகிறது. மைட்டோகாண்ட்ரியா செல்லின் ஆற்றல் நாணயம் என அழைக்கப்படுகிறது. இந்த ரெண்டில் எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஒன்று இரண்டு இரண்டுமே தவறுங்க. நல்லா கவனிங்க. ஏடிபி அப்படிங்கிறத செல்லின் ஆற்றல் நாணயம்னு சொல்லுவாங்க. மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிறத செல்லின் ஆற்றல் நிலையம்னு சொல்லுவாங்க. ஸோ மாறி வந்திருக்கு, இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இண்டிவிஜுவலாகவும் கேட்கலாம். அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. சுவாச ஈவு இதை வச்சு கண்டுபிடிக்கணுங்க. இதை வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன், அந்த எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? சுவாச ஈவை கண்டுபிடிக்கணுன்னா வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடு அளவை மேலே வச்சுக்கணும், எடுத்துக்கொண்ட ஆக்சிஜன் அளவை கீழே வச்சுக்கணும். நல்லா கவனிங்க. வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடு அளவு வகுத்தல் எடுத்துக்கொண்ட ஆக்சிஜன் அளவு. அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக.
கூற்று ஒன்று, இலைகளின் மூலம் தயாரிக்கப்பட்ட உணவு புளோயத்தின் வழியாக கடத்தப்படுகிறது. கூற்று இரண்டு, புளோயம் உணவை சுக்ரோஸ் வடிவத்தில் கடத்துகிறது. இந்த ரெண்டில் எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று ஒன்று இரண்டு இரண்டுமே சரிதாங்க. நல்லா கவனிங்க, ஒரு தாவரம் இருக்குன்னா அதில் ரெண்டு முக்கியமான கடத்தும் உறுப்பு இருக்குது. ஒன்று சைலம், இன்னொன்று ஃப்ளோயம். ஃப்ளோயம் அப்படிங்கிறது உணவுப் பொருளை கடத்தும், சைலம் அப்படிங்கிறது நீரை கடத்தும். இதை இப்போ நடந்த எக்ஸாம்பில் கூட கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ளோயம் உணவை எப்படி கடத்துதுன்னா சுக்ரோஸ் வடிவத்தில் கடத்துது. ஸோ இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்க. கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க அவற்றின் மீது என்ன தெளிக்கப்படுகிறது? கரும்பு விவசாயிகள் இருப்பாங்க இல்லைங்களா, அதிகமான சர்க்கரை அதில் உற்பத்தி ஆகணும் அப்படின்னா அதில் ஜிப்ரலின்கள்னு இருக்குது, அதை வந்து தெளிச்சிருவாங்க. சரிங்களா? ஜிப்ரலின் இதை வந்து தெளிச்சிட்டாங்கன்னா சர்க்கரையின் அளவு அதிகமாகிடும். அடுத்த கேள்வியை பாருங்க. இரத்த சிகப்பணுக்கள் பற்றிய கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று எது? நாலு பாயிண்ட் இருக்குது, எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் அடுத்தடுத்த நாட்களில் வீடியோ போடலான் இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட் என்பதும் கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ மறக்காமல் பார்த்து பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஹைப் அப்படிங்கிறதையும் கொடுக்கலாம். நீங்கள் ஹைப் கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலஞ்சு பேருக்கு சேர்த்து காட்டும். சரி, ஓகே, விடையை பார்க்கலாமா? மனித உடலில் அதிக அளவில் காணப்படுகிறது, கரெக்டு. இவை எலும்பு மஜ்ஜையிலிருந்து உருவாகின்றன, கரெக்டு. செல் நுண் உறுப்புக்கள் மற்றும் உட்கரு கொண்டது, தவறுங்க. நல்லா கவனிங்க, இரத்த சிகப்பணுவில் செல் நுண்ணுறுப்பும் இருக்காது, உட்கருவும் இருக்காது. அடுத்த பாயிண்ட் பாருங்க. சுவாச நிறமியான ஹீமோகுளோபினை கொண்டுள்ளதால் சிவப்பு நிறத்தில் உள்ளது. ஸோ இந்த பாயிண்ட்டும் கரெக்டு. அப்போ இந்த பாயிண்ட்டு தான் தவறு, பார்த்துக்கோங்க. இரத்த சிகப்பணுவில் உட்கருவும் இருக்காது, நுண் உறுப்புகளும் இருக்காது. அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: இரத்த சிகப்பணுக்கள் மெல்லிய இரத்த தந்துகிகளுக்குள் எளிதாக ஊடுருவுகின்றன. காரணம், பாலூட்டிகளின் இரத்த சிகப்பணுக்களில் எண்டோபிளாச வலைப்பின்னல் இல்லை. இந்த ரெண்டு பாயிண்ட்ல எது கரெக்டுங்க? விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் சரியான விளக்கம். பாலூட்டியுடைய இரத்த சிகப்பணுவில் உட்கருவும் இல்லை, செல் நுண்ணுறுப்பும் இல்லை, எண்டோபிளாச வலைப்பின்னலும் இல்லை. எண்டோபிளாச வலைப்பின்னல் இல்லை அப்படிங்கிறதுனால இது ஈஸியாக இரத்த தந்துகிக்குள்ளே போயிட்டு வந்துடும். ஸோ இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்க. பொறுத்துக.
இரத்த வெள்ளையணுக்கள் அதிகரித்தா என்ன பேர், குறைஞ்சா என்ன பேர், சிகப்பணு அதிகரித்தா என்ன பேர், குறைஞ்சா என்ன பேருன்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குங்க. விடையை பார்க்கலாங்களா? அனீமியா அப்படின்னா இரத்த சிகப்பணுக்களுடைய எண்ணிக்கை குறையிறது. நல்லா கவனிங்க, சிவப்பு அணுக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சா அனீமியான்னு பேர். லியூகோசைட்டாசிஸ் அப்படின்னா இரத்த வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்தல். லூகோபினியா அப்படின்னா இரத்த வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை குறைதல். திராம்போசைட்டோபினியானா இரத்த தட்டுகளுடைய எண்ணிக்கை குறைதல். இதை முடிஞ்ச அளவுக்கு நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: லப் என்ற ஒலி நீண்ட நேரத்திற்கு ஒலிக்கும். காரணம், மூவிதழ் மற்றும் ஈரிதழ் வால்வுகள் மூடுவதால் லப் என்ற ஒலி உருவாகிறது. இந்த ரெண்டில் எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதயம் துடிக்கும் பொழுது லப்பு டப்புன்னு துடிக்கும். லப்பு அப்படிங்கிறது முதல்ல வர்ற ஒலி. நல்லா கவனிங்க, லப் என்பது முதல்ல வர்றது, டப்பு அப்படிங்கிறது பின்னாடி வர்றது. இந்த லப் என்ற ஒலி நீண்ட நேரத்துக்கு ஒலிக்கும். கரெக்டு. காரணம், முவிதழ் வால்வும் ஈரிதழ் வால்வும் மூடும், அப்போ தான் இந்த சவுண்டு வரும். ஸோ கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். அடுத்த கேள்வியை பாருங்க, முக்கியமான கேள்விங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: ஏபி இரத்த வகை உடையோர் அனைவரிடமிருந்தும் இரத்தத்தை பெறுவோராக கருதப்படுகிறார்கள். ஏனெனில் அவர்கள் அனைத்து வகை இரத்த பிரிவினரிடமிருந்தும் இரத்தத்தினை பெறலாம். காரணம், ஏபி இரத்த வகையில் ஆன்டிபாடிகள் காணப்படுவதில்லை. இந்த ரெண்டில் எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். நல்லா கவனிங்க, ஏபி பிளட் குரூப் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ரத்தத்தில் ஆன்டிபாடி அப்படின்னு ஒன்று இருக்காது. அதனால் யார்கிட்டிருந்து வேண்டுமானாலும் அவங்க ரத்தத்தை வாங்கிக்கலாம். நல்லா கவனிங்க, ரத்தத்தை பெறுவோர்கள். ஸோ இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்க. பொறுத்துக. நியூரான் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அதாவது நரம்பு செல் தான் நியூரான். நியூரானில் மொத்தமாக மூணு டைப் இருக்குது. ஒரு முனை நியூரான், இருமுனை நியூரான், பல முனை நியூரான். இந்த நியூரான்கள் எங்கே இருக்குன்னு கூட பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. சரி, விடையை பார்க்கலாங்களா? ஒரு முனை நியூரான் வளர்க்கருவுடைய ஆரம்ப நிலையில் இருக்கும். இருமுனை நியூரான் கண்ணுடைய விழித்திரையிலும் நாசித்துளையில் ஆல்ஃபேக்டரி எபித்திலியம்னு ஒன்று இருக்குது, அங்கேயும் இருக்கும். பலமுனை நியூரான் பெருமூளை புறணியில் இருக்கும். ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: பெருமூளை புறணி அதிக மேடு பள்ளங்களை கொண்டதால் அதிக பரப்பு கொண்டுள்ளது. காரணம், மேடுகள் சல்சி எனவும் பள்ளங்கள் கைரி எனவும் அழைக்கப்படுகின்றன.
இந்த ரெண்டில் எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. நல்லா கவனிங்க. மேடுக்கு பேர் கைரின்னு பேருங்க. மேடுன்னா அதுக்கு பேர் கைரி, பள்ளம்னா அதுக்கு பேர் சல்சி. ஸோ இங்கே மாறி வந்திருக்கு. அதனால் இங்கே கூற்று மட்டும்தான் சரி, காரணம் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். பொறுத்துக. மூளையில் நிறைய பாகம் இருக்குதுங்க. தலாமஸு, ஹைப்போதலாமஸு, சிறுமூளை, பான்ஸு, முகுளம், இப்படி நிறைய பாகம் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குது. இதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். விடையை பார்க்கலாங்களா? தலாமஸ் அப்படிங்கிறது கடத்தும் மையமாக இருக்குது. ஹைப்போதலாமஸ் என்பது உடலுடைய வெப்பநிலையை கண்ட்ரோல் பண்ணுறது, தாகத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, பசியை கண்ட்ரோல் பண்ணுறது, சிறுநீர் வெளியேற்றத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த வேலையை பார்க்கும். சிறுமூளை உடலுடைய சமநிலையை பார்த்துக்கும், தசை தன்னிச்சை செயல்பாடுகளை கட்டுப்படுத்தும். பான்ஸு, முகுளம் இந்த ரெண்டும் உறக்கம், விழிப்பு சுழற்சியை வந்து கட்டுப்படுத்தும், இதய துடிப்பை கட்டுப்படுத்தும், சுவாசத்தை கட்டுப்படுத்தும், செரித்தலை கட்டுப்படுத்தும். ஸோ இங்கே சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. பக்கமாக நடந்த எக்ஸாம்பிள் தான் கேட்டாங்க. ஓகே, அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து புக் பேக் கொஷினுங்க. கூற்று: மைய நரம்பு மண்டலம் முழுமையும் மூளை தண்டுவட திரவத்தால் நிரம்பியுள்ளது. காரணம், மூளை தண்டுவட திரவத்திற்கு இத்தகைய பணிகள் கிடையாது. விடையை பார்க்கலாங்களா? கூற்று சரி, காரணம் தவறுங்க. அதாவது எதுக்காக மூளை தண்டுவட திரவம் சூழ்ந்திருக்கு, அதனுடைய வேலை அதனால் சூழ்ந்திருக்கு, அதனுடைய வேலையே கிடையாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் காரணம் தவறு, கூற்று சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? கூற்று ஒன்று, நாளமில்லா சுரப்பி மண்டலம் மற்றும் அதன் செயல்பாடுகளை பற்றிய உயிரியல் பிரிவு எண்டோகிரைனாலஜி எனப்படும். நல்லா கவனிங்க, எண்டோகிரைனாலஜின்னு சொல்லுவாங்க நாளமில்லா சுரப்பி மண்டலத்தை படித்தோம்னா. கூற்று இரண்டு, ராபர்ட் கோச் என்பவர் நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை எனப்படுகிறார். இந்த பாயிண்ட் தவறுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் சரி, இரண்டாவது பாயிண்ட் தவறு. என்ன தவறுனா, ராபர்ட் கோச்செல்லாம் வரமாட்டார். தாமஸ் அடிசன் ஒருத்தர் இருக்கார். தாமஸ் அடிசன் அப்படிங்கிறவர் தான் நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை என அழைக்கப்படுறாரு. ஸோ இங்கே கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வியை பாருங்க, முக்கியமான கேள்வி. தலைமைச் சுரப்பி என அழைக்கப்படும் சுரப்பி. தலைமைச் சுரப்பி என அழைக்கப்படுவது பிட்யூட்ரி சுரப்பிங்க. பிட்யூட்ரி சுரப்பி. அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று ஒன்று, மெலட்டோனின் என்னும் ஹார்மோன் பீனியல் சுரப்பியில் சுரக்கின்றது.
கூற்று இரண்டு, மெலட்டோனின் காலத்தூதுவர்கள் எனப்படுகிறது. இங்கே எது சரின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று ஒன்று, கூற்று இரண்டு இரண்டுமே சரிதான். அதாவது நல்லா கவனிங்க, மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் இருக்குது. இது எங்கே சுரக்கப்படுது? பீனியல் சுரப்பியில் சுரக்கப்படுது. இதனுடைய பெயர் என்ன? காலத்தூதுவர்கள். அடுத்த கேள்வியை பாருங்க, பொறுத்துக. இங்கே எப்படி கேட்டிருக்காங்கன்னா, சர்க்கரை நோய் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு கேட்டிருக்காங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? ஹைப்பர் கிளைசீமியா அப்படின்னா ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரித்தல், ஹைப்பர் கிளைசீமியா. குளுக்கோசூரியா அப்படின்னா சிறுநீரில் அதிகப்படியான குளுக்கோஸ் வெளியேறுதல். பாலியூரியானா அடிக்கடி சிறுநீர் கழித்தல். பாலிடிப்சியானா அடிக்கடி தாகம் எடுத்தல். பாலிபேஜியா அப்படின்னா அடிக்கடி பசி எடுத்தல். இதை நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள், சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? கூற்று, கார்டிசோல் உயிர் காக்கும் ஹார்மோன் என்று அழைக்கப்படுகிறது. காரணம், கணையத்தில் சுரக்கும் கார்டிசோல் ஹார்மோன்கள் உடலை உயிர்ப்பு நிலையில் வைத்திருக்கவும் மிகுந்த பாதிப்பு மற்றும் மன அழுத்தத்திலிருந்து மீண்டு வரவும் உதவுகிறது. நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், கார்டிசோல் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. இதைத்தான் உயிர் காக்கும் ஹார்மோன் சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட் கரெக்டு. ஆனால் இது கணையத்தில் சுரக்கப்படுறது கிடையாது. இது எங்கே சுரக்கப்படுது அப்படின்னா அட்ரினல் கார்டெக்ஸ்னு ஒன்று இருக்குது. அந்த அட்ரினல் கார்டெக்ஸில் தான் இந்த கார்டிசோல் ஹார்மோன் சுரப்படுது. ஸோ கூற்று மட்டும்தான் சரி, காரணம் தவறு. அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி. இந்த ஒரு கேள்வியோடு நம்ம இந்த வீடியோவில் முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம நிறைய சப்ஜெக்ட்டுக்கு இதே மாதிரி வீடியோ போட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, கடைசி கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று, டயாபிட்டஸ் மெலிட்டஸ் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கிறது. காரணம், இன்சுலின் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கின்றது. நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது டயாபிட்டிஸ் மெலிட்டஸ் அப்படிங்கிறது நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை வியாதிங்க. சர்க்கரை வியாதி வந்தால் என்ன ஆகும்? ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கும். ஸோ இந்த பாயிண்ட்டும் கரெக்டு. இன்சுலின் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறது, இந்த பாயிண்ட்டும் கரெக்டு. ரெண்டு பாயிண்ட்டும் கரெக்டு தான், ஆனால் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லை. ஸோ அதனால் சரியான விளக்கம் அல்ல என்பது தான் கரெக்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இருபத்தைந்து கேள்வியை பார்த்துட்டோம். இது எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி மற்ற வீடியோக்களும் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.